ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அருமையான வெயிட் லாஸ் ரெசிபி தான் செய்ய போகிறோம். கொள்ளு இட்லி. இந்த கொள்ளு இட்லி வந்து நம்ம இன்றைக்கி வந்து ரொம்ப ஈஸியாக செய்ய போகிறோம். இந்த கொள்ளு இட்லிக்கு வந்து நம்ம இன்றைக்கி அரிசி, உளுந்தம்பருப்பு எதுவுமே சேர்க்காம வெறும் கொள்ளை வச்சு பாரம்பரிய முறையில் செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான நல்ல நல்ல வீடியோஸ் ரெகுலராக நான் அப்லோட் பண்ணுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் கொள்ளு இட்லி எப்படி பண்ணுறலான்னு பார்க்கலாம். கொள்ளு இட்லி பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் 1.5 கப் அளவுக்கு கொள்ளு எடுத்திருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம இது கூட அரிசியும் சேர்க்கலை, உளுந்தம்பருப்பும் சேர்க்கல. பாரம்பரிய முறைப்படி வெறும் கொள்ளை வச்சு கொள்ளு இட்லி செய்ய போகிறோம். இந்த கொள்ளை வந்து 2லேருந்து 3 முறை நல்லா தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். பாருங்கள், நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து புது தண்ணி சேர்த்து ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். மூடி போட்டு ஒரு ஓரமாக வச்சுருங்க. பாருங்கள், 8 மணி நேரம் கழித்து நல்லா ஊறி இந்த மாதிரி தான் வந்திருக்கு கொள்ளு. இப்போ வந்து இந்த கொள்ளு எல்லாத்தையுமே நம்ம அரைக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த கொள்ளை அரைக்கும் போதே இந்த இட்லிக்கு தேவையான அளவு உப்பை வந்து இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து அரைச்சிருங்க. நல்லா நைஸாக அரைக்கணும். நான் வந்து 2 தடவையாக இந்த மாதிரி உள்ள கொள்ளு சேர்த்து அரைச்சிட்டு வந்துட்டேன். நம்ம கொள்ளு ஊற வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. அந்த தண்ணியை சேர்த்தே நம்ம வந்து அரைச்சிடலாம். அரைக்கும் போதே இந்த இட்லிக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா மாவு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி பதத்தில் தான் இருக்கணும். சரியாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து இந்த மாவு வந்து நம்ம புளிக்க வைக்கணும்லாம் அவசியமே இல்லை. உடனே நம்ம வந்து இட்லி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு இட்லி தட்டில் நான் வந்து ஃபுல்லாத்துலேயும் எண்ணெய் தேய்ச்சிருக்கேன். எண்ணெய் அப்ளை பண்ணதுக்கப்புறமா இந்த இட்லி பிளேட் ஃபுல்லாக நம்ம வந்து இட்லியை வந்து சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறமா நம்ம வந்து இட்லி பானைக்குள்ளே நம்ம வச்சிடலாம். ஏற்கனவே ஸ்டவ் ஆன் பண்ணி அந்த இட்லி பானையும் வச்சுட்டேன். அதில் தண்ணியும் சேர்த்து ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சதுக்கப்புறமா இந்த கொள்ளு இட்லி பிளேட்டை இதுக்குள்ளே வச்சு மூடி வச்சுட்டு சிம்லேயே ஒரு 20 நிமிஷம் வெந்து வரட்டும். நல்லா வெந்து வந்த உடனே உடனே எடுக்காமல் நல்லா ஆற விட்டு எடுத்திங்கன்னா தான் இந்த மாதிரி ஷேப் கிடைக்கும். எடுத்துட்டு பரிமாறிட்டிங்கன்னா சுவையான கொள்ளு இட்லி தயாராகிடும். இந்த கொள்ளு இட்லிக்கு எப்பயுமே காரசாரமாக இருக்கிற சட்னி தான் செட் ஆகும். நார்மலாக நம்ம காரசாரம் இல்லாத சட்னிலாம் செட்டே ஆகாது. ஏன்னா வெறும் நம்ம கொள்ளு தானே சேர்த்துருக்கோம். அதனால அதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.